சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, இஸ்ரேலியர்களின் ரத்தத்திற்கு ஒரு விலை உள்ளது, ருத்ர தாண்டவமாடும் இஸ்ரேல், இஸ்ரேலின் நோக்கம் நிறைவேறாது, பலஸ்தீனியர்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுப்போம் ஹவுதிகள், ஹவுதிகளுக்கு நவீன ஆயுதம் வழங்க உள்ள ரஷ்யா, கடும் எதிர்ப்பில் சவுதி அரேபியா, காசா முகாம்கள் மீது இஸ்ரேல் பயங்கர தாக்குதல், ஒரே நாளில் முப்பத்தி ஒன்பது பேர் பலி. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போரில் ஹமாஸ் ஆயுத குழுவினருக்கு ஏமனில் செயல்பட்டு வரும் ஹவுதி கிளர்ச்சியாளர்களும் லெபனானில் செயல்பட்டு வரும் ஹிஸ்புல்லா போராளி குழுக்களும் ஆதரவளித்து வருகின்றனர். இந்த ஆயுத குழுக்கள் இஸ்ரேல் மீது அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகின்றன. இந்த தாக்குதலுக்கு இஸ்ரேல் தக்க பதிலடி கொடுத்து வருகிறது. அந்த வகையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன் இஸ்ரேலின் தலைநகர் டெல் அவிவ் மீது ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்தார், மேலும் சிலர் படுகாயமடைந்தனர். இந்த தாக்குதலுக்கு ஏமனில் செயல்பட்டு வரும் ஹவுதி ஆயுத குழு பொறுப்பேற்றுள்ளது. இந்த நிலையில் காசா முனை, ஏமன், லெபனான் ஆகிய பகுதிகளை குறிவைத்து இஸ்ரேல் இன்று அதிரடி தாக்குதல் நடத்தியுள்ளது. ஏமனின் துறைமுக நகரமான ஹொடைடா மீது இஸ்ரேல் விமானப்படை அதிரடி தாக்குதல் நடத்தியது. காசா போர் தீவிரமாகி வரும் நிலையில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனை இஸ்ரேல் அதிபர் நெதன்யாகு இந்த வாரம் சந்திக்க உள்ள நிலையில் இஸ்ரேலில் உள்ள அமெரிக்க தூதரகத்தின் அருகே நடந்த இந்த தாக்குதல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஏமன் நாட்டின் ஹொடைடா நகரில் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் கட்டுப்பாட்டில் உள்ள ஏமன் துறைமுகத்தின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது. இதன்படி ஏமனின் ஹொடைடா நகரில் உள்ள எரிபொருள் சேமிப்பு கிடங்கு, ஹவுதி கிளர்ச்சியாளர்களின் ஆயுத கிடங்கு, மின் நிலையம் உட்பட பல்வேறு பகுதிகளின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் மூன்று பேர் உயிரிழந்தனர், மேலும் எண்பத்தி மூன்று பேர் படுகாயமடைந்துள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட ஏமனின் அரசாங்கம் ஹவுதிகளின் கட்டுப்பாட்டில் உள்ள ஹொடைடா மீதான தாக்குதலுக்கு இஸ்ரேலை கடுமையாக கண்டித்துள்ளது. ஏமன் மக்களை ஈரான் ஆட்சியின் நலனுக்காக அபத்தமான போர்களில் தள்ளுவதற்கு எதிராக ஈரானுடன் இணைந்த ஹவுதிகளை எச்சரித்துள்ளது என்று சபா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஏமன் அரசாங்கம் இஸ்ரேல் மற்றும் ஈரானை ஏமன் பிரதேசத்தை அவர்களின் அபத்தமான போர்கள் மற்றும் பிராந்தியத்தில் அவர்களின் நாசகார திட்டங்களுக்கு ஒரு களமாக மாற்றும் எந்த முயற்சிக்கும் எதிராக எச்சரித்தது. மேலும் இந்த தாக்குதல் தொடர்பில் ஹவுதி அதிகாரி முகமது அப்துல் சலாம் ஏமனுக்கு எதிரான இஸ்ரேலின் மிருகத்தனமான தாக்குதல் இது என கண்டித்துள்ளார். காசாவில் உள்ள பலஸ்தீனியர்களுக்கு ஆதரவளிப்பதை நிறுத்த வேண்டும் என ஹவுதி குழுவினருக்கு அழுத்தம் தருவதே இந்த தாக்குதலின் நோக்கம் என தெரிவித்த அவர், ஆனால் அது நடக்காது என்றும் கூறியுள்ளார். சமீப மாதங்களில் ஏமனில் இருந்து நூற்றுக்கணக்கான ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலுக்கு இஸ்ரேல் இலக்கு வைக்கப்படுவதாக அந்நாடு கூறி வந்த நிலையில் முதன்முறையாக நேரடியாக எதிர்வினையாற்றியுள்ளது. தொடர்ந்து இந்த பதிலடி தாக்குதல் குறித்து பேசியுள்ள இஸ்ரேல் அதிபர் பெஞ்சமின் நெதன்யாகு, இஸ்ரேலியர்கள் ரத்தத்துக்கென்று ஒரு விலை உள்ளது, எங்களின் மீது மீண்டும் தாக்குதல் நடத்த துணிந்தால் ஹவுதிகள் மீது இதுபோன்ற பல தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தும். தற்போது ஹொடைடாவில் எரிந்து கொண்டிருக்கும் தீ மொத்த மத்திய கிழக்கிற்கும் தெளிவாக தெரிந்திருக்கும் என்று மிரட்டல் விடுத்துள்ளார். இது தொடர்பாக இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் வெளியிட்ட அறிக்கையில் ஏமனில் உள்ள ஹவுதி குழுவினர் இஸ்ரேலில் கடந்த ஒன்பது மாதங்களாக நடத்தி வந்த வான்வழி தாக்குதல்களை தொடர்ந்து ஹவுதி பயங்கரவாத ராணுவ இலக்குகளுக்கு எதிராக சுமார் ஆயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஹொடைடா துறைமுக பகுதியில் இஸ்ரேலின் வான்படை போர் விமானங்கள் விரிவான தாக்குதலை நடத்தின என தெரிவித்துள்ளது. தேவையான இடங்களில் எங்கு வேண்டுமானாலும் நடவடிக்கை எடுப்பதற்கும் இஸ்ரேலியர்களின் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் எந்த படையின் மீதும் தாக்குதலை நிகழ்த்தவும் இஸ்ரேல் ராணுவ படைகளுக்கு திறன் உள்ளது என்றும் சனிக்கிழமை நடைபெற்ற நடவடிக்கைக்கு அவுட்ஸ்ட்ரெச் ஆர்ம் என்று பெயரிடப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. ஹவுதி குழுவினர் இஸ்ரேலுக்கு தீங்கு விளைவித்ததால் இஸ்ரேலிய ஜெட் விமானங்கள் அக்குழுவை தாக்கியதாக இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் கேலண்ட் தெரிவித்துள்ளார். சுமார் இருநூறு முறை ஹவுதி குழுவினர் எங்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளனர். அத்துடன் இஸ்ரேலிய குடிமகன் ஒருவரை ஹவுதி குழு துன்புறுத்தியதால் நாங்கள் அவர்களை தாக்கினோம். இதுபோன்ற தாக்குதலை தேவைப்படும் எந்த இடத்திலும் நாங்கள் நடத்துவோம் என அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இஸ்ரேலின் தலைநகரமான டெல் அவிவ் மீது ஏமன் ஹவுதி படைகள் நடத்திய தாக்குதல் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் ரஷ்யா அதிநவீன ஏவுகணைகளை ஏமன் ஹவுதிகளுக்கு வழங்க இருப்பதாக அமெரிக்காவின் வேர்ல்ட் ஸ்ட்ரீட் ஜேர்னல் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த ஆயுதங்கள் ஈரானின் ரகசிய பாதை வழியாக ஏமனுக்கு கொண்டு செல்லப்படும் என அந்த பத்திரிகை மேலும் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த முயற்சிக்கு சவுதி அரேபியா, இஸ்ரேல் போன்ற நாடுகள் கடும் எதிர்ப்பினை தெரிவித்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கும் ஆயுதங்கள் மூலம் ரஷ்யாவின் நகரங்கள் தாக்கப்படுவதற்கு பதிலடியாக ஹவுதிகளுக்கு ரஷ்யா ஆயுதங்கள் வழங்குவதாக அந்த பத்திரிகை மேலும் கூறியுள்ளது. காசா மீது இஸ்ரேல் நடத்தும் தாக்குதலுக்கு பதிலடியாக செங்கடல் வழியாக இஸ்ரேலுக்கு செல்லும் கப்பல்களை ஏமன் படைகள் தாக்கி வருகின்றமை அனைவரும் அறிந்த ஒன்று. இதுவரை எண்பத்தி எட்டு கப்பல்கள் குறிவைக்கப்பட்டுள்ளன. இதனால் இஸ்ரேலின் ஈலாட் துறைமுகம் கப்பல் வருகையின்றி மூடப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஏமன் படைகள் மீது தாக்குதல் நடாத்துவதற்கு அமெரிக்கா, பிரிட்டன் படைகளின் கூட்டு தாக்குதல்கள் பயன் தரவில்லை. அமெரிக்கா அவர்களின் போர் கப்பலினை மீண்டும் அவர்களின் நாட்டிற்கு கொண்டு சென்றது. அதே நேரம் ஏமன் படைகள் தொடர்ந்து தமது இலக்கினை தாக்கி வருகின்றனர். இந்நிலையில் ஏமன் படைகளுக்கு நெருக்கடி கொடுக்கும் வகையில் சவுதி அரேபியா மூலம் அமெரிக்கா காய்களை நகர்த்த தொடங்கியுள்ளது. இதன் ஒரு பகுதியாக ஏமன் பொது வங்கிகள், தனியார் வங்கிகள் இடையிலான தொடர்புகளை சவுதி அரேபியா துண்டித்து நிதி நெருக்கடியை ஏற்படுத்தி வருகிறது. மேலும் ஏமனின் சனா விமான நிலையத்தில் இருந்து புறப்படும் விமானங்களுக்கு சவுதி அனுமதி மறுத்துள்ளது. ஏமனுக்கு எதிராக சுமார் பத்து வருடங்கள் போர் நடத்திய சவுதி அதில் தோல்வி ஏற்பட்டு பேச்சுவார்த்தைகளை தொடங்கியது. தற்போது இஸ்ரேலுக்கு எதிரான ஏமன் படைகளின் தாக்குதல் தீவிரமடைந்து வருவதை சவுதி அரேபியா விரும்பவில்லை. இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுடன் ஏமன் படைகள் இணக்கமாக செல்ல வேண்டும் என சவுதி அரேபியா எதிர்பார்க்கிறது. அதே நேரம் அண்மை காலங்களில் சவுதியை விட பல மடங்கு இராணுவ பலத்தினை ஏமன் படைகள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றமை இங்கு குறிப்பிடத்தக்க விடயமாகும். இதேவேளை காசா முனையின் நஸ்ரத் முகாம், ரஃபா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இஸ்ரேல் விமானப்படை தாக்குதல் நடாத்தியது. இந்த தாக்குதலில் ஹமாஸ் ஆயுத குழுவினர் உட்பட முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்தனர். பலஸ்தீன நகரமான காசாவின் பல்வேறு இடங்களில் நேற்று இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் முப்பத்தி ஒன்பது பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர். இஸ்ரேலிய பீரங்கி படைகள் ரஃபா நகரின் மேற்கு மற்றும் வடக்கு பகுதிகளை நோக்கி முன்னேறும் போது இந்த தாக்குதல்கள் அரங்கேறியுள்ளன. உயிரிழந்தவர்களில் உள்ளூர் பத்திரிகையாளர் முகமது அபு ஜசீர், அவரது மனைவி மற்றும் இரண்டு குழந்தைகளும் அடங்குவர். இதனால் கடந்த ஒன்பது மாதங்களுக்கு மேலாக இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் உயிரிழந்த பலஸ்தீன பத்திரிகையாளர்களது எண்ணிக்கை நூற்றி அறுபத்தி ஒன்றாக உயர்ந்துள்ளது. மேலும் நேற்றிரவு புலம்பெயர்ந்த மக்கள் தஞ்சமடைந்திருந்த குடியிருப்பு பகுதியின் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் பத்து பேர் உயிரிழந்தனர். அதேபோல் லெபனானின் அட்லோன் பகுதியில் உள்ள ஹிஸ்புல்லா ஆயுத குழுவினரின் ஆயுத கிடங்கை குறிவைத்து இஸ்ரேல் விமானப்படை அதிரடி தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் மூன்று பேர் காயமடைந்தனர். ஒரே நேரத்தில் லெபனான், ஏமன், காசா என மூன்று பகுதிகளில் இஸ்ரேல் அதிரடி தாக்குதல் நடாத்தியது மத்திய கிழக்கு பகுதியில் பெரும் பதற்றத்தை அதிகரித்துள்ளது. இந்நிலையில் இஸ்ரேல் அரசை கண்டித்து டெல் அவிவில் நடந்த போராட்டத்தில் பங்கேற்றவர்கள் உடனடியாக போரை நிறுத்தி ஹமாஸ் வசமுள்ள பிணை கைதிகளை மீட்குமாறு வலியுறுத்தினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் ஹிட்லரின் நாஜி படைகள் யூதர்கள் மீது நிகழ்த்திய வன்முறையை தற்போது இஸ்ரேல் அரசு பலஸ்தீனியர்கள் மீது நிகழ்த்தி கொண்டிருப்பதாக அவர்கள் குற்றம் சாட்டினர். வரும் புதன்கிழமை அமெரிக்க நாடாளுமன்றத்தில் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு உரையாற்றவுள்ள நிலையில் போர் நிறுத்த உடன்படிக்கை விரைவில் எட்டப்படும் என அமெரிக்கா நம்பிக்கை தெரிவித்துள்ளது. இவ்வாறான சூழ்நிலைகளுக்கு மத்தியில் அமெரிக்காவுடன் கத்தார், எகிப்து உள்ளிட்ட நாடுகளின் முன்முயற்சியில் மேற்கொள்ளப்பட்ட இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்த அமைதி பேச்சுவார்த்தைகள் தோல்வி முகத்தில் உள்ளன. இதற்கிடையில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனை இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு இந்த வாரம் சந்திக்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.